தனிநபரை வந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு காரணத்திற்காக ஒட்டுமொத்த தமிழர்களையே திருடர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மோசமான பொய் பிரச்சாரத்தை செய்தார். தமிழ்நாட்டிலே பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள் என்று இல்லாத ஒன்றை சொல்லி வதந்தியை பரப்பி கலவரத்தை தூண்டுகிற ஒரு மோசமான மனப்போக்கை உற்பத்தி செய்கிறவர் இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு அரசியல் சாசனம் பொருந்தாதா? பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள் என்று சொல்வது பீகாரிகளுக்கு எதிராக பேசுகிறார்கள் என்பதும் தாக்கப்படுவதுதானே என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு, கொல்லைப்புறமாக தமிழ்நாட்டை கைப்பற்றுவதற்கு இவர்கள் முயற்சி செய்வதற்கான ஒரு முன்வாய்ப்பாக ஒரு டைலாக் கிரியேட் பண்றாங்க. ஒரு 10 ஆண்டு காலத்தை கழித்து பார்க்கிற போது அவர்கள் எண்ணிக்கை 3 மடங்காக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ 1 கோடி வாக்காளர்கள் வரைக்கும் அவர்கள் சேர்த்தார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கை இனிமேல் இருக்குமா என்கிற கேள்வி இருக்கிறது. அவர்களுக்காக வேண்டி மும்மொழி கொள்கையை கூட அப்ப அவங்க வந்து இனிமேல் சட்டப்பேரவையில இந்தியில பேசுறதுக்கெல்லாம் எம்எல்ஏக்கள் வந்துருவாங்கிற ஒரு நிலைமை வருகிறது. இங்க வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு குஜராத்தையும் ஒரு பீகாரையும் ஒரு உத்தரப்பிரதேசத்தையும் உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால தமிழர்கள் கொஞ்சம் வந்து ஏமாந்தாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி மாதிரி கொஞ்சம் ஏமாந்த சோனகிரியா கொஞ்சம் பேர் இருந்தாங்கன்னா, வடக்க இருக்கிறவன் வந்து நம்ம மண்டையில மசாலா அரைச்சிருவாங்கிற மாதிரியான ஒரு சூழல் இங்கே நிலவுகிறது. அதற்கான ஒரு ஆயத்த பணி அவர்கள் தொடங்கிட்டாங்க. ஒரு வைக்கோல் போர் பற்றி எரிகிறது, எல்லாருமே தண்ணியை கொண்டு வந்து ஊற்றும் போது இல்லைங்க அவங்க கூட நின்று நான் ஊற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு பேரிடர் காலங்களிலே இது மாதிரியான தனித்த நடவடிக்கைகள் என்பது ரசிக்கத்தக்கது அல்ல. அரசியல் அறியாமையிலே இருக்கிறாரா அல்லது அரசியல் புரியாமையிலே இருக்கிறாரா, அரசியல் அயோக்கியத்தனத்தினால இதை செய்கிறாரா என்கிற கேள்வியை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்.
புன்னகை நேயர்களுக்கு வணக்கம். இன்று பல்வேறு அரசியல் கேள்விகள் குறித்து நம்முடன் உரையாட இருப்பவர் பிரபல அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் மோடி தேர்தல் நேரம் வந்துட்டாலே அவர் என்ன பேசுவார்னே சொல்ல முடியாது. பீகாரில் தேர்தல் பிரச்சாரத்தில் அவர் பேசிய ஒரு கருத்து, அதாவது தமிழ்நாட்டில் பீகார் மக்கள் திமுகவால் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டேட்மெண்ட் ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
மோடி அவர்கள் வந்து எச் ராஜாவுக்கு ஃபோன் போட்டு கேட்டிருந்தா கூட, பீகார்ல இருந்து வந்த என்னைய திமுக தான் எம்எல்ஏ ஆக்குச்சு, இன்னைக்கு நான் இந்த ஊரில் இருந்துக்கிட்டு தமிழர்களுக்கு எதிராக பேசிட்டு கூட நான் சௌகரியமாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கை முறையோடு யாரெல்லாம் இருக்கிறாங்கிறத எச் ராஜாட்ட கேட்டு தெரிஞ்சிருக்கலாம். பீகாரிலே இருந்து வந்த ஆளுநர் வந்து தமிழ்நாட்டுக்கு எதிராக எல்லா சதி திட்டங்களையும் ஆளுநர் மாளிகைக்குள் உட்கார்ந்து கொண்டே மக்கள் மன்றத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டப்பேரவையால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் சட்டப்பேரவை உறுப்பினர்களால் இயற்றப்பட்ட தீர்மானங்களை வந்து குப்பை தொட்டிக்கு அனுப்புவேன் என்று கூச்சமில்லாமல் சொல்லக்கூடிய ஒரு ஆளுநர் ஒருவர் உட்கார்ந்திருக்கிறார். அவரும் பீகாரி தான். இன்னொருத்தர் இருக்கிறாரு, பொய்களையும் வதந்திகளையும் பரப்புவதே தன் வாழ்க்கை முறையாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் என்கிற பேரில் வதந்திகளை பரப்பக்கூடியவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அந்த மாதிரியான பாண்டே வகைராக்கள் பல பேர் இங்கே வந்து பீகார்ல இருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் எல்லாம் வந்து தஞ்சம் புகுந்த இடம் tamilnadu தான். ஆனால் அவர்கள் எல்லாம் வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது போக வந்து பீகார் மக்கள் வந்து தமிழ்நாட்டை நோக்கி ஏன் வருகிறார்கள்னு ஒரு கேள்வி இருக்கிறது. இந்தியாவிலே இருக்கக்கூடிய மாநிலங்களிலேயே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மாநிலங்களிலே முதன்மையான மாநிலமாக பீகார் இருக்கிறது. அவர்களுக்கு இன்னும் அடிப்படையான கல்வி கிடைக்கவில்லை, வேலை வாய்ப்பு கிடைக்கவில்லை, பொருளாதார ரீதியாக தங்களை முன்னேற்றிக் கொள்ள முடியவில்லை என்கிற மோசமான நிலையிலே இருக்கிறார்கள். எனவே பாஜக வந்து அங்கெல்லாம் வந்து ஆளுமை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள், ஆட்சி செலுத்தி கொண்டிருக்கக்கூடிய அவர்களுடைய மாநிலங்களிலே இருந்து ஏன் வருகிறார்கள்? வட இந்தியாவிலே இருந்து ஏன் வந்து சாரசாரையாக வந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் போய் பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரயில் நிலையம் தானா என்று சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு எங்கு பார்த்தாலும் வந்து நீக்கமர நிறைத்திருக்கிறார்கள். நீங்கள் எங்கு போனாலும் சரி, கட்டிடப் பணியிலிருந்து உடல் உழைப்பு தொழிலாளர்களாக டீ கடைக்கு போனாலும் ஹோட்டலுக்கு போனாலும் எல்லாத்தையும் பெட்ரோல் பங்கில் வந்து ஒரு பெட்ரோல் போட்டுட்டு கிளம்பும் போது ஒரு சந்தேகம் கேட்குறேன், காத்தடிக்கிறதுக்கு வந்து ஏருக்கு ஆள் இருக்காயான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன், அவன் ஹிந்தியில் பேசிக்கிட்டு இருக்கான். அப்போ எல்லா இடங்களிலேயுமே அவர்கள் வந்து நிறைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இங்கு பாதுகாப்பு இல்லை என்று அவர்கள் என்றைக்காவது சொல்லியிருக்கிறார்களா? அதை எங்கே போய் அவர் சொல்றாரு? தமிழ்நாட்டுக்கு வரும்போது தப்பு தப்பாக திருக்குறளை பற்றி பேசுறது, உச்சரிப்பு பிழையாக திருக்குறளை பேசுவது, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை தராமல் வந்து திருக்குறள் சொல்வது, நாடாளுமன்றத்தில் வைத்துக்கொண்டு திருக்குறள் சொல்வது, ஒரு தமிழரையே நிதியமைச்சர் ஆக்கிவிட்டோம் என்று சொல்லி தமிழ்நாட்டையே வஞ்சிப்பது, இப்படி விதவிதமாக வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரான போரை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது மட்டுமல்ல, ஏற்கனவே ஒடிசாவில் வந்து அங்கே இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய பொக்கிஷ ஜாவியெல்லாம் தமிழ்நாட்டில் களவு போய் கிடக்கு, தமிழ்நாட்டில் ஒழிச்சு வச்சிருக்கிறாங்க என்று ஒட்டுமொத்த தமிழர்களையுமே திருடர்களாக பார்க்கக்கூடிய ஒரு பார்வையை போய் ஒரு தனிநபர் தாக்குதலுக்காக ஒரு பாண்டியன் என்று சொல்லக்கூடிய மதுரையைச் சேர்ந்த ஒரு IAS officer அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சருக்கு நவீன் பட்நாயக்குக்கு மிகவும் ஆலோசகராக இருக்கிறார், அரசியல் வாரிசாக மாறக்கூடிய இடத்திலே இருக்கிறார் என்று ஒரு தனிநபரை வந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு காரணத்திற்காக ஒட்டுமொத்த தமிழர்களையே திருடர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மோசமான பொய் பிரச்சாரத்தை செய்தார். முஸ்லீம்கள் வந்து மீண்டும் வந்து நீங்கள் வந்து காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிய, இந்தியா கூட்டணி ஓட்டு போட்டியன்னா உங்கள் தாலியை அத்துட்டு ஓடி போயிடுவாங்க, முஸ்லீம்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவாங்க, ரெண்டு மாடு வச்சுருந்தா ஒரு மாட்டை ஓட்டிட்டு போயிடுவாங்க என்றெல்லாம் யார் பேசுகிறான்னா ஒரு இந்தியா மொத்தத்துக்குமான பிரதமர் பேசுகிறார். அரசியல் சாசனத்தின் பேரால் பதவியேற்றுக் கொண்டவர் இந்திய இறையாண்மைக்கு எதிராகவே பேசுகிறார். சீமான் ஒரு கூட்டத்தில் வந்து சொன்னாரு, என்னுடைய மீனவனை நீ அடிச்சேன்னா உன் மாணவனை அடிப்பேன் என்று சொன்னாரு. சிங்கள மாணவர்கள் பல பேர் தமிழ்நாட்டிலே, படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மாணவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலை இது ஏற்படுத்துகிறது என்று இந்திய இறையாண்மைக்கு எதிரான தேச துரோக வழக்கு அவர் மீது பதியப்பட்டது.
ஆனால் ஒட்டுமொத்த தமிழர்களையே திருடர்கள் என்று சொன்னவர், தமிழ்நாட்டிலே பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள் என்று இல்லாத ஒன்றை சொல்லி வதந்தியை பரப்பி கலவரத்தை தூண்டுகிற ஒரு மோசமான மனப்போக்கை உற்பத்தி செய்கிறவர் இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சராக இருக்கிறார். அவருக்கு அரசியல் சாசனம் பொருந்தாதா? இந்தியாவினுடைய அரசியல் சட்டம் எல்லாருக்குமே, அவருக்கு இந்தியாவினுடைய அரசியல் சாசனத்திற்கு எல்லாருமே கட்டுப்பட்டவர்கள், பிரதமரை தவிர என்று ஏதாவது இருக்கிறதா சட்டத்துல? அப்ப இந்திய இறையாண்மைக்கு எதிராக பிரதமரே பேசலாமா? இது ஒரு தவறான முன்னுதாரணம் இல்லையா? நீங்கள் தானே மற்றவர்களுக்கு வழிகாட்டக்கூடிய இடத்துல இருக்க வேண்டும். ஒருத்தர் வழக்கறிஞராக இருக்கிற ஒரு ஜட்ஜா மாறின பின்னாடி ஒரு கட்சிக்கு அவர் வாதாட மாட்டாரு. நீங்க ஜட்ஜா ஆனதுக்கு பின்னாடி அதிகமாக வாதிடுகிறீர்கள் என்று சொன்னால் அந்த பொறுப்புக்கான மாண்பு எங்கே இருக்கிறது? எனவே பிரதமர் வந்து ஒரு மோசமான ஒரு மனப்போக்கை வந்து வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் இதற்குள்ளே ஒரு உள்நோக்கம் இருக்கிறது. அவர்கள் வந்து பீகாரிகள் மீது வந்து தாக்கப்படுகிறார்கள் என்று சொல்வதன் மூலமாக, ஒரு இது மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி விடுவதன் மூலமாக அவர்களை வாக்காளர் பட்டியலிலே நாம் சேர்ப்பதை எதிர்ப்பதைத்தான் அவர்கள் மறைமுகமாக அதை ரெண்டையும் கோர்த்து விடுறதுக்கான ஒரு வேலையை செய்ய போறாங்க. அப்ப நாம் அதை மறுக்கிற போது நான் சொன்னேன் பத்தியலா, பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள் என்று சொல்வது பீகாரிகளுக்கு எதிராக பேசுகிறார்கள் என்பதும் தாக்கப்படுவது தானே என்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு, கொள்ளைப்புறமாக தமிழ்நாட்டை கைப்பற்றுவதற்கு இவர்கள் முயற்சி செய்வதற்கான ஒரு முன்வாய்ப்பாக ஒரு டைலாக் கிரியேட் பண்றாங்க அப்படின்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
இந்த டயலாக் மட்டும் இல்லை, அடுத்து ஒரு மிகப்பெரிய கருவியையும் தூக்கி வருகிறார்கள். பீகாரில் எப்படி வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் கிட்டத்தட்ட 1 கோடி வாக்காளர்களை தங்களுக்கு பிடிக்காதவர்களை தூக்கி எறிந்தார்களோ அதே முயற்சி தமிழ்நாட்டில் ஒரு முயற்சி நடந்துட்டுருக்கு. அதற்கு எதிராக இன்று முதலமைச்சர் தலைமையில் ஒரு கூட்டம் நடந்திருக்கு. இதை பற்றி உங்களுடைய பார்வை?
இல்லை, தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே இந்த SIR என்று சொல்லக்கூடிய தீவிர வாக்காளர் திருத்தம் என்கிற பெயரிலே சில பேரை நீக்குவது, எப்பொழுதுமே நீக்குவது சேர்ப்பது என்பது, ஏற்கனவே நீக்குவது சேர்ப்பது என்பது ஒரு அலுவலக பணிதான். இறந்தவர்களை நீக்குவார்கள், புதிதாக வந்து அந்த வாக்காளருக்கான வயது வந்தவர்களை சேர்ப்பார்கள் என்பது நம்ம கேட்டிருக்கோம். இவர்கள் அதற்கு நேர்மாறாக பாஜகவிற்கு யாரெல்லாம் எதிர்மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறார்களோ, குறிப்பாக சிறுபான்மை மக்களாக இருக்கிறவர்கள், கம்யூனிஸ்டுகளாக இருக்கிறவர்கள் அல்லது பட்டியலின மக்களாக இருக்கிறவர்கள், எந்த பகுதிகளிலே அவர்களால் அரசியல் ரீதியாக செல்வாக்கு பெறவே முடியாதோ அவர்கள் பெயர்களிலே குளறுபடியை உருவாக்குவது, அவர்கள் பெயர்களை நீக்குவது என்பதற்காக ஒரு வேலை திட்டமாகவே இதை செய்திருக்கிறார்கள் என்பது பார்க்கிறோம். அப்புறம் பிழைப்புக்காக வெளியூர் போனவர்கள், பிற மாநிலங்களுக்கு போனவர்கள், வெளிநாட்டுக்கு போனவர்கள் என்ற ஒரு வரிசை வருகிற போது இதிலே இந்த சின்ன கேப்பில் புகுந்து வந்து ஏகப்பட்ட குளறுபடிகளை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. பீகாரில் 65 லட்சம் வாக்காளர்களை வந்து நீக்கினார்கள். அப்புறம் ஒரு மிகப்பெரிய பேரணி நடந்தது வாக்கு திருடர்களுக்கு எதிராக. வந்து ராகுல் காந்தி பேரணியை நடத்தினார். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் அந்த பேரணியிலே போய் கலந்து கொண்டார். அந்த சூழ்நிலை வந்ததற்கு பின்பு திருத்தம் செய்து ஒரு 21 லட்சம் பேரை மறுபடியும் சேர்க்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனாலும் அந்த பணி வந்து முழுமை பெறவே இல்லை. இப்ப தமிழ்நாட்டில் என்ன செய்யறாங்கன்னா, அவசர அவசரமாக கொட்டுகிற மழை காலத்தில் நவம்பர் மாசத்துல தொடங்கி டிசம்பருக்குள்ளேயே ஒரு மாத காலத்திற்குள்ளேயே இந்த தீவிர வாக்காளர் திருத்தத்தை நாங்கள் மேற்கொள்ள போகிறோங்கிறாங்க. அப்ப இயல்பாகவே என்ன ஆகும், அரசு பணியாளர்களாக இருக்கிறவங்க இந்த பட்டியலை சேர்ப்பது நீக்குவது சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து இயற்கை சார்ந்த மழைக்காலங்களில் ஒழுங்காக பணி நடைபெறாது. இதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் யாரை வேண்டுமானாலும் நீக்கலாம், சரிபார்க்கிறோம் என்கிற பெயரில் யாரை வேண்டுமானாலும் தூக்கலாம். அப்படிங்கிறப்ப போன முறை சட்டப்பேரவை தேர்தலுக்கு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் வாக்கு சதவீதம் என்பது வெறும் 3% இருந்தது. அப்ப ஏறத்தாழ 3% என்பதை கணக்கிட்டு பார்த்தால் ஒரு 15 லட்சம் வாக்காளர்களினுடைய வித்தியாசம் தான் ஆட்சி மாற்றத்துக்கே காரணமாக இருக்கிறது. அப்ப வட இந்தியர்களை இவர்கள் பெருவாரியாக வாக்காளர்களாக சேர்ப்பதன் வழியாக ஏறத்தாழ tamilnadu முழுக்க வந்து ஒரு 35 லட்சம் பேர் வரைக்கும் இருப்பதாக தகவல் சொல்லுகிறார். சென்னை மாநகரத்திலே மட்டுமே ஒரு 6.5 லட்சம் பேர் பீகாரிகள் இருப்பதாகவும் அல்ல வடமாநில தொழிலாளர்கள் இருப்பதாகவும் ஒரு கணக்கு சொல்லுகிறார். அதற்கு ஒரு முறையான கணக்கெடுப்பே இல்லை. ஏற்கனவே 2011 காலகட்டங்களிலே 14 காலகட்டங்களிலே இருந்த கணக்கெடுப்பு படி பார்க்கிற போதே 35 லட்சம் பேர் வருவார்கள். ஒரு 10 ஆண்டு காலத்தை கழித்து பார்க்கிற போது அவர்கள் எண்ணிக்கை 3 மடங்காக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அப்போ 1 கோடி வாக்காளர்கள் வரைக்கும் அவர்கள் சேர்த்தார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே இருமொழி கொள்கை இனிமேல் இருக்குமா என்கிற கேள்வி இருக்கிறது. அவர்களுக்காக வேண்டி மும்மொழி கொள்கையை கூட அப்போ அவங்க வந்து இனிமேல் சட்டப்பேரவையில் இந்தியில பேசுறதுக்கெல்லாம் எம்எல்ஏக்கள் வந்துருவாங்கிற ஒரு நிலைமை வருகிறது. ஏன்னா வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றதற்கும் கமலஹாசன் வெறும் 1500 500 சொச்சம் வாக்குகளிலே தோற்று போனதற்கு பின்னாடியே வடக்கே இருக்கக்கூடிய வாக்காளர்களை சேர்த்ததுதான் காரணம். அது போன தேர்தலே அது நடைபெற்று விட்டது, முழுமையடையவில்லை. அதற்கான தொடக்கத்தை அவர்கள் ஏற்கனவே வந்து தொடங்கி விட்டார்கள். அப்ப வானதி சீனிவாசன் வெற்றிக்கு பின்னாடியே வடக்கர்கள் தான் இருக்கிறார்கள் என்கிற நிலைமை இருக்கிற போது இதே நிலைமையை வந்து அவர்கள் எல்லா சட்டப்பேரவையினுடைய தொகுதிகளுக்குள்ளேயும் ஆட்களை வந்து உள்ளே கொண்டு வந்துட்டாங்கன்னா அவங்க தனியாகவே ஒரு கூட்டத்தையே போடுவாங்க. இந்தியில வந்து மோடி பேசுவார், இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு வட மாநிலத்தை இவர்கள் இங்கே உருவாக்கி விடுவார்கள். அதாவது தென் மாவட்டங்களிலே குடியிருக்கிறவர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா பிழைப்புக்காக சென்னைக்கு வந்துடுவாங்க. சென்னைக்கு வந்தாலும் அவங்களுக்கு அந்த குலசாமிக்கு சாமி கும்பிட போகிறது, அவங்களுடைய வாழ்வாதாரம்லாம் வந்து அங்கேயே இருந்துக்கிட்டே இருக்கும். அதையே கோயிலையே நம்ம இங்கே கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடியிருக்கிற நகரை இவங்க உருவாக்கக்கூடிய புதிய பகுதிகளுக்கு அவங்க குடியிருந்த ஊரின் பேரே இங்கே கொண்டு வந்து வைப்பாங்க. நீங்கள் ஆழ்வார் திருநகர்னு வளசரவாக்கம் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்கு. நீங்கள் தென் மாவட்டங்களுக்குள்ள போனீங்கன்னா அங்கே ஆழ்வார் திருநகரி இருக்கும். அப்போ என்ன காரணம்னா ஏன் ஒரே பேரில் வந்து வேறு வேறு ஊர்கள் இருக்குன்னா அதே மாதிரி என்ன பண்ணுவான்னா இங்கே வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு குஜராத்தையும் ஒரு பீகாரையும் ஒரு உத்தரப்பிரதேசத்தையும் உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால தமிழர்கள் கொஞ்சம் வந்து ஏமாந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மாதிரி கொஞ்சம் ஏமாந்த சோனகிரியா கொஞ்சம் பேர் இருந்தாங்கன்னா வடக்க இருக்கிறவன் வந்து நம்ம மண்டையில மசாலா அரைச்சிருவாங்கிற மாதிரியான ஒரு சூழல் இங்கே நிலவுகிறது. அதற்கான ஒரு ஆயத்த பணி அவர்கள் தொடங்கிட்டாங்க. பாஜகவின் குரல்கள்லாம் எப்படி பேசுறாங்க, இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய தலைவர்கள் எப்படி பேசுறாங்க அப்படின்னு பார்க்கிற போது உண்மையிலேயே கொடுமைப்படுத்தினாங்கன்னா யாரை கொடுமைப்படுத்தினாங்கிறதுக்கு எந்த ஆதாரமுமே கிடையாது. ஏற்கனவே வட இந்திய தொழிலாளர்கள் தாக்கப்படுகிறார்கள் என்று போலி வீடியோக்களை எல்லாம் வெளியிட்டு ஏற்கனவே மூக்குடைப்பட்டவர்கள் தான் அவங்க. ஆனால் அவர்கள் தங்கள் பொய்களை ஒருபோதும் நிறுத்திக் கொள்ள மாட்டார்கள், வதந்திகளை ஒருபோதும் நிறுத்திக் கொள்ள மாட்டார்கள். ஏன்னா இந்த வதந்திகளின் வழியாகத்தான் அவங்க வரலாறே தொடங்குது. வாட்ஸ்அப்பில் வந்ததே வரலாறு என்று சொல்வது மாதிரி வதந்திகளின் வரலாறு தான் பாஜக, புரளிகளின் வரலாறு தான் பாஜக. சங்கிகள் எப்போதுமே மத கலவரம் செய்வது, சாதி கலவரம் செய்வது, குழப்பம் விளைவிப்பது, இல்லாத தகவல்களை பரப்புவது, இதை அவர்களுடைய ராஜதந்திரமாகவே அரசியல் தந்திரமாகவே அவர்கள் நெடுங்காலம் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். இல்லாத ஒன்றை அவர்கள் உருவாக்குவார்கள். அதனால இது ஒரு பெரிய சிக்கலான ஒரு ஏரியாவுக்குள்ள போக போகிறது. இந்த தீவிர வாக்காளர் திருத்தத்தை எதிர்ப்பது போல பாவனை காட்டிக்கொண்டு அதிலிருந்து நான் வந்து திமுக கூட்டுகிற கூட்டத்துக்கு போக மாட்டேன்னா என்ன, திமுக என்ன அண்ணா அறிவாலயத்தில் என்ன சீட்டு கொடுக்குற கூட்டமாக நடக்குது? ஒட்டுமொத்த வாக்காளர்களுக்கான கூட்டம் தானே நடக்குது, அதற்கு நான் போக மாட்டேன்னு சில பேர் சொல்றாங்க. அப்ப அவர்கள் எல்லாம் மறைமுகமாக பாஜகவிற்கு துணை போகிறார்கள் அல்லது வந்து மத்திய அரசாங்கத்திற்கு துணை போகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
இது தொடர்புடைய இன்னொரு கேள்வி, வாக்காளர் பட்டியல் சிறப்பு சீர்திருத்தம் தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு மிகப்பெரிய கேடு விளைவிக்கும் என்பது தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியுது. ஸோ அதுக்கு எதிராக இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றிருக்கு. அனைத்து கட்சிகள் சார்பில் உச்சநீதிமன்றத்தை நாடுவதற்கு முடிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இந்த நேரத்தில் தவெக தலைவர் விஜயோட நிலைப்பாடு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிருக்கு. நேற்று இந்த சிறப்பு சீர்திருத்தத்தை எதிர்த்து ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். ஆனால் இன்று அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதில்லை என்று அறிவிச்சிருக்கிறார். இது அவருடைய பார்வை எப்படி காட்டுது?
விஜயிடத்திலே ஒரு பெரிய தடுமாற்றம் இருக்கிறது. இது இந்த நடந்திருக்கக்கூடிய இந்த கூட்டமானது, இந்த SIRக்கு எதிரான கூட்டமானது மத்திய அரசாங்கத்திற்கு எதிரான கூட்டமாக கருதப்படும். மத்திய அரசாங்கத்தை பகைத்து கொண்டால் சிபிஐ விசாரணை என்கிற வளையத்துக்குள்ளே மாட்டிக்கொண்டு கிடக்கக்கூடிய விஜய் அவர்களுக்கு அது எவ்வளவு பெரிய விபரீதமாக முடியும் என்கிற அச்சத்தின் காரணமாக தான் கலந்து கொள்வதற்கு அவருக்கு தகுதி இருக்கிறதா இல்லையா என்பது வேறு விஷயம், அவருக்கு அந்த தைரியம் இருக்கிறதா இல்லையா என்பது வேறு விஷயம். அப்படி ஒருவேளை அவருக்கு தைரியம் இல்லை என்றால், தகுதி இல்லை என்றால் இரண்டாம் கட்ட தலைவர்களையாவது அனுப்பி இருக்க வேண்டும். யாரையுமே அனுப்பாம நானும் எதிர்க்கிறேன் என்று சொல்றார். தனித்தனியாக நீங்கள் எதிர்ப்பது என்று சொல்வதன் மூலமாக தமிழ்நாட்டினுடைய தேர்தல் சீர்திருத்தம் என்கிற பெயரிலே, தீவிர வாக்காளர் திருத்தம் என்கிற பெயரிலே நடக்கக்கூடிய முறைகேட்டுக்கு நாமும் ரகசியமாக துணை போகிறோம் என்பதை அவர்கள் உணர்ந்து செய்கிறார்களா அல்லது உணராமல் செய்கிறார்களா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது.
அவர்கள் உணராமல் இருக்க வாய்ப்பே இல்லை. நிச்சயமாக இது ஆபத்தானது என்று அவர்களை அறிக்கை விடுகிறார்கள். ஆனால் அறிக்கை விடுவதன் மூலமாக எதுவும் நடக்கப் போவதில்லை. கள அரசியல் தான் அதில் முக்கியமானது. எல்லாருடைய குரலும் ஒற்றை குரலாக மாறுவதுதான், ஒரு தனி பெரும்பான்மையான குரலாக மாறுவதுதான் அதற்கு வலிமை சேர்க்குமே தவிர, நானும் எதிர்க்கிறேன் நானும் எதிர்க்கிறேன் என்று சொல்வதன் மூலமாக அது மிகப்பெரிய விபரீதத்துக்கு தான் இட்டு செல்லும், அந்த ஒற்றுமையின்மைக்கு தான் விட்டு செல்லும். அதனால இது திமுக பிரச்சனை இல்லையே. திமுகவிலே இருக்கிறவர்களுடைய வாக்காளர்களை மட்டுமா அவர்கள் திருத்தம் செய்ய போகிறார்கள்? இல்லை அதிமுக காரனை மட்டுமா, அந்த வாக்காளர்களை மட்டுமா அவர்கள் திருத்தம் என்கிற பேரலை நீக்கவோ சேர்க்கவோ போகிறார்கள்? எல்லாருக்குமான பிரச்சனை. இன்னும் சொல்ல போனால் முதல் முறையாக தேர்தலை நீங்கள் வந்து பங்கு பெறுவதற்கான சூழல் வந்து இப்பொழுதுதான் தவெகவுக்கு வரப்போகிறது. இப்பொழுதே தேர்தல் ஜனநாயகத்துக்குள்ள ஒரு ஆபத்து விளைகிறது என்றால் உங்களுடைய வாக்காளர்களை காப்பாற்றுவதற்கு நீங்க சேர்ந்து போராடணுமே. உங்களுக்கு உண்மையிலேயே வாக்கு செலுத்துவதற்கு ஒருவேளை இளைஞர்கள் இருந்தால், முதல்ல ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் யாராவது இருந்தால் அவர்கள் வாக்கு உங்களுக்கு வந்து சேருவதற்கு ஒரு முறையாக தேர்தல் ஆணையம் செயல்பட வேண்டுமே. அப்ப SIR போன்றது உங்களுக்கு எதிரானதானே, தவெகவுக்கு, வெறும் திமுகவுக்கு எதிரானது அல்ல, அது அதிமுகவுக்கு எதிரானது அல்ல, எல்லாருக்கும் எதிரானது, ஒட்டுமொத்த தமிழகத்துக்கே ஒட்டுமொத்த ஜனநாயகத்துக்கே அது எதிரானது. அதை புரிந்து கொள்ளாமல் நான் தனியாக தான் எதிர்ப்பேன், திமுக கூட்டுற கூட்டத்துக்கெல்லாம் நான் போக மாட்டேன், அது வந்து அரசாங்கம் கூட்டுனாத்தான் அந்த கூட்டத்துக்கு நான் போவேன்னா, இது அரசு முறை கூட்டமாக இதை எப்படி கருத முடியும்? ஜனநாயகத்துக்கு ஒரு ஆபத்து வருகிறது, ஒரு வைக்கோல் போர் பற்றி எரிகிறது, எல்லாருமே தண்ணியை கொண்டு வந்து ஊற்றும் போது இல்லைங்க அவங்க கூட நின்று நான் ஊற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு பேரிடர் காலங்களிலே இது மாதிரியான தனித்த நடவடிக்கைகள் என்பது ரசிக்கத்தக்கது அல்ல. அரசியல் அறியாமையில் இருக்கிறாரா அல்லது அரசியல் புரியாமையிலே இருக்கிறாரா, அரசியல் அயோக்கியத்தனத்தினால இதை செய்கிறாரா என்கிற கேள்வியை மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்.
இப்போது கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அந்த கட்சியே தலைமறைவாக இருந்தது. அதுக்கப்புறம் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் கொஞ்சம் உயிர் பெற்று பேச ஆரம்பித்தாங்க. குறிப்பாக அதில் எங்களுடைய பழைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை, bjp எங்களுடைய கொள்கை எதிரின்னு மறுபடியும் பேசினாங்க. ஆனால் இந்த சம்பவம் அவர்களுடைய அரசியல் திசையை பற்றி ஒரு கோடிட்டு காட்டுதுன்னு நினைக்கிறீங்களா?
அது அரசியலை பொறுத்தவரையில நீங்கள் என்ன அறிக்கை விடுகிறீர்கள் என்பது அல்ல, செயல்பாட்டிலே நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள், களத்திலே நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள், யாரோடு கைகோர்க்கிறீர்கள், யாரை எதிர்க்கிறீர்கள், அதுதான் கேள்வி. பாஜக விஷயத்துல இதுவரைக்கும் அவர்கள் என்ன எதிர்ப்பு போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள்? திமுகவை வந்து விமர்சிக்கிற போது மிக தீவிரமான நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய தவெக பாஜகவை ஏதோ ஒரு போதைக்கு ஊறுகாய் தொட்டுக்கிறது மாதிரி வந்து மேம்போக்காகத்தான் நீங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். எப்பொழுதுமே தீவிரமாக பாஜக எதிர்ப்பை கையில் எடுத்துக்கொண்டது கிடையாது. மாநில அரசினுடைய அதிகார எல்லை என்ன, மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகார எல்லை என்ன? மத்திய அரசாங்கம் நினைத்தால் ஒரே நாளிலே ஒரு மாநிலத்தை யூனியன் பிரதேசமாக உடைத்து விடுகிறார்கள். காஷ்மீரை வந்து இது இனிமேல் இது மாநிலம் கிடையாதுங்கிறாங்க.
திடீரென்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்து ஒரு இரவிலே நள்ளிரவிலே நீங்கள் கையில் வைத்திருக்கிற பணம் இனி செல்லாது என்கிறார்கள். அவ்வளவு சர்வ அதிகாரம் கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசாங்கமும் ஒரு தீர்மானத்தை இயற்றிவிட்டு ஆளுநருடைய ஒப்பத்திற்காக அனுப்பிவிட்டால், கையொப்பத்திற்காக அனுப்பினால், ஒப்புதலுக்காக அனுப்பினால், அது ஜனாதிபதிக்கு கூட நான் அனுப்ப மாட்டேன் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அதிகாரம் குறைந்திருக்கக்கூடிய ஒரு மாநில அரசையும் சமமாக பார்ப்பது என்பது இருக்குல்ல. அவர்கள் பாசிசம்னா நீங்க பாயாசமானு கேட்ட பைத்தியக்காரத்தனம் இருக்குல்ல, முட்டாள்தனம். இரண்டையும் சமப்படுத்தவே முடியாது. கடலையும் நதியை எப்படி சமமா பார்ப்பது? ஓடையையும் கம்மாயை எப்படி சமமா பார்ப்பது? இது சமதளத்திலே வைத்து பார்க்க முடியாது. எனவே அதிகாரத்தை குவித்து வைத்திருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தை, ஒன்றிய அரசாங்கத்தை பார்த்து கேள்வி கேட்பதற்கு அச்சப்பட்டு கொண்டு ஒரு மாநில அரசை மட்டுமே கேள்வி கேட்பதன் மூலமாகவோ, அவர்களை குறைத்து வந்து விமர்சனம் செய்வதன் மூலமாகவோ தான் அதிகாரமிக்க பதவிக்கு வந்துவிடலாம் என்று அவர் நினைக்கிறார். எனவே அவருக்கு அரசியல் புரிதல் என்பது போதுமானதாக இல்லையா, அல்லது அவருடைய அரசியல் அறிவே இவ்வளவுதானா என்கிற கேள்வியும் இதற்குள் இருக்கிறது.
அருமை சார். வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தம் தமிழ்நாட்டு வாக்காளர்களுக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து என்பதையும், இந்த விவகாரத்தில் தவெக தலைவர் விஜய் எடுத்த நிலைப்பாடு, அவர் ஒன்றிய அரசின் முன்பாக பம்மிக் கொண்டிருக்கிறார் என்பதையும் தெளிவாக விளக்கியிருக்கிறீர்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி சார்.